நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக திருத்துதற் பணிகள் ரெண்டு பதினான்கு மற்றும் இருபத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி மூன்று முடிய அப்பொழுது பேதொரு பதினொருடன் சேர்ந்து எழுந்து நின்று உரத்த குரலில் அவர்களிடம் பின்வருமாறு கூறினார் யூத மக்களே இர்ஸ்லேமில் வாழும் மக்களே இதை தெரிந்து கொள்ளுங்கள் எனது சொற்களை கவனித்து கேளுங்கள் இஸ்ரேல் மக்களே நீங்கள் இந்த வார்த்தைகளை கேளுங்கள் கடவுள் நாசிரித்து இயேசுவின் வழியாக உங்கள் நடுவில் வல்ல செயல்களையும் அருண் செயல்களையும் அடையாளங்களையும் செய்து அவரை இன்னார் என்று உறுதியாக காண்பித்தார் இது நீங்கள் அறிந்ததே கடவுள் தாம் வரையறுத்துள்ள திட்டத்தின்படியும் தன் முன்னறிவிப்பின்படியும் இந்த இயேசுவை உங்கள் கையில் விட்டுவிட்டார் நீங்கள் திருச்சட்டம் அறியாதவர் மூலம் அவரை சிலுவையில் அறைந்து கொன்றீர்கள் ஆனால் கடவுள் அவரை மரண வேதனை நின்று விடுவித்து உயிர்த்தெழு செய்தார் ஏனென்றால் மரணம் அவரை தன் பிடியில் வைத்திருக்க முடியவில்லை தாவிது அவரை குறித்து கூறியது நான் ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன் அவர் என் வலப்பக்கம் உள்ளார் எனவே நான் அசைவுறேன் இதனால் என் இதயம் வேறுவகை கொள்கின்றது என் நாம் மகிழ்ச்சியால் நிறைந்துள்ளது என் உடலும் எதிர்பார்ப்பில் நிலைத்திருக்கும் ஏனென்றால் என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டேன் உன் தூயவனை படுக்குழியை காண விடமாட்டேன் வாழ்வின் வழியை நான் அறிய செய்வேன் அது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு சகோதர சகோதரிகளே நமது குல முதல்வராகிய தாவிதை குறித்து நான் சொல்வதை மறுக்க மாட்டீர்கள் அவர் காலமாகி அடக்கம் செய்யப்பட்டார் அவர் கல்லறை இந்நாள் வரை நம்மிடையே இருக்கிறது அவர் இறைவாக்கினர் என்பதால் தம் வழித்தொன்றில் ஒருவர் அவரது அரியணையில் விற்றிருப்பார் என்று கடவுள் உறுதியாக ஆணையிட்டு கூறியதை அறிந்திருந்தார் அவர் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை முன்னறிந்து அவரை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டே அவரது உடல் படுக்குழியை காண விட என்று கூறியிருக்கிறார் கடவுள் இந்த இயேசுவை உயிர்த்தெறச் செய்தார் இதற்கு நாங்கள் அனைவரும் சாட்சிகள் அவர் கடவுளின் வலப்பக்கத்துக்கு உயர்த்தப்பட்டு வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியை தம் தந்தையிடமிருந்து பெற்று பொழிந்தருகினார் நீங்கள் காண்பதும் கேட்பதும் இதுதான் சிந்தனை பேதுரு முதலில் உறுதியற்றவராயிருந்தார் இயேசுவையே மறுதளித்தார் ஆனால் இயேசு அவரை மன்னித்து புது வாழ்வு தந்தார் இப்போது அவர் தாழ்மையும் மன உறுதியும் கொண்ட புதிய பேதுரு அவரது இந்த மாற்றத்திற்கு தூய ஆவியே காரணம் தூய ஆவி அவரை வல்லமை உள்ளவராய் மாற்றி விட்டது நாம் தவறுகள் செய்தாலும் கடவுள் நம்மை மன்னித்தால் புது வாழ்வு பெற்று அவருக்கு பணி செய்திட இயலும் மேலும் சொல்லப்பட்ட எல்லாமே பெந்தகஸ்து நாள் காலையில் நிறைவேறிவிடவில்லை இறுதி நாட்கள் என்பது கிறிஸ்துவின் முதல் வருகைக்கும் இரண்டாம் வருகைக்கும் இடையேயான எல்லா நாட்களையும் குறிக்கும் இப்போதிருந்து என்பதே இதன் பொருள் ஒளிமயமான பெருநாளாகிய ஆண்டவரின் நாள் மொத்த கிறிஸ்துவ காலத்தை குறிக்கும் மோசே கூட ஆண்டவரின் ஆபி அனைவர் மீதும் அளிக்கப்படும் நாளுக்காக ஏங்கினார் நாளில் தூய் ஆண்கள் பெண்கள் அடிமைகள் யூதர்கள் பிற இனத்தவர்கள் என உலகம் முழுவதும் புழியப்பட்டுள்ளார் முதல் நூற்றாண்டு யூதருக்கு இது புரட்சிக்கரமான சிந்தனையாகும் எனவே இவற்றையெல்லாம் நம் மனதில் வைத்து நம் ஆண்டவரில் முழு நம்பிக்கை வைத்து செயல்படுவோம் எல்லாம் அல்ல இறைவன் நம்மை தூயாவின் வழியாக A siva de par. Amém.